Hi friends, welcome to Kavidass samyel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோம் நாங்கள், தாபா ஸ்டைல் பட்டாணி குருமா வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி வந்து சின்ன பீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு பிரியாணி தலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்திக்கலாங்க. ஆனியன் நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வந்து வச்சுக்கலாங்க. நான் ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆனியன் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த பட்டாணி குருமா வந்து நம்ம ரெகுலராக வைக்கிற குருமா விட ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெஜிடபிள்ஸ் வந்து நான் பச்சை பட்டாணி, பீன்ஸு, ஒரு கேரட் வந்து எடுத்திருக்கேங்க. வெஜிடபிள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேஸ்ட் வந்து அரைக்க போகிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 முந்திரி வந்து ஆயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ காரத்துக்கு நான் வந்து மல்லித்தூளும் மிளகாத்தூளும் வந்து ஆட் பண்ண போகிறேங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ரெட் சில்லி வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 தக்காளி வந்து நான் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி அரைச்சி போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து இந்த வெஜிடபிள் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வணக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு குருமாவுக்கு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறோம். இந்த ஆனியன் முந்திரி பேஸ்ட்டையும் நம்ம குருமா கூட ஆட் பண்ணிடலாம். இது வந்து குருமாவுக்கு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து பட்டாணி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி போட்டு இறக்கிடலாங்க.
இந்த குருமா சப்பாத்தி பரோட்டாக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.